அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மானாவாரி நிலங்களுக்கு ஏற்ற மக்காச்சோள ரகங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரகங்கள் எல்லாமே எங்களோட விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுத்த ரகங்கள்ங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்களோட காட்டிலையுமே மானாவாரியாக பத்து ஆண்டுகளாக மக்காச்சோளம் விவசாயம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ரகங்களை எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறோங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா nk எழுபத்தி மூணு இருபத்தி எட்டுங்க. இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிக வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகங்க. ஸோ நம்ம மானாவாரி அப்படின்னாலே மழை பெஞ்சாலும் பெய்யும், பெய்யலைனாலும் இல்லை. ஸோ அப்போ வந்து வறட்சியை தாங்குற ஒரு ரகம் தான் நமக்கு தேவைப்படும். அப்போ அதுக்கு வந்து nk எழுபத்தி மூணு இருபத்தெட்டை தாராளமாக நடவு செய்யலாம். அதே மாதிரி நமக்கு மகசூலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூடை வரைக்கும் தாராளமாக கிடைக்குதுங்க. ஸோ எழுபத்தி மூணு இருபத்தெட்டை நம்ம நடலாம். செகண்டாக இருக்கக்கூடிய ரகம் பார்த்தீங்க அப்படின்னா mahyco mrm நாற்பது அறுபதுங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். எழுபத்தி மூணு இருபத்தெட்டை கம்பேர் பண்ணும்போது விதைகள் வந்து பெருசாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விதைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும் எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு காட்டிலும். அதே மாதிரி மைக்கோ நாற்பது அறுபதில் அறுவடையான சோளம் பார்த்திங்கன்னா நல்லாவே வெயிட் வருங்க. ஸோ அதை வந்து மானாவாரிக்கு தாராளமாக நம்ம நடவு செய்யலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்கேலேருந்து வரக்கூடிய சிஞ்சண்டாலேருந்து வரக்கூடிய nk அறுபத்தஞ்சு நாற்பதுங்க. அறுபத்தஞ்சு நாற்பது வந்து எழுபத்தி மூணு இருபத்தெட்டோட அட்வான்ஸ்டு வெரைட்டி தாங்க. ஸோ இதுவுமே வந்து வறட்சியை தாங்கி வளரும், நமக்கு வந்து அதிக மகசூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ரகங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது nk அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ்ஸுங்க. ஸோ இதுவுமே நமக்கு வந்து அதிக மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். எழுபத்தி மூணு இருபத்தெட்டை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து புழுத்தாக்கம் குறைவாக இருக்கும். புழுத்தாக்கம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, புழுத்தாக்கம் வந்து குறைவாக இருக்குங்க. ஸோ ஈல்டு வைஸ் பார்த்தா ரெண்டுமே வந்து ஒரே அளவு மகசூலை கொடுக்கக்கூடிய ரகம் தாங்க. ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாட்டாலேருந்து வரக்கூடிய தானியா தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சுங்க. தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு நீர்ப்பாசனத்துக்கு ஏற்ற ஒரு ரகம். இருந்தாலும் நாங்கள் மானாவாரியாக விவசாயம் செஞ்சோம். அதில் வந்து மழை வந்து போதுமான அளவு இருந்ததுனால நல்லா வந்து ஈல்டு கிடைச்சிச்சுங்க. ஸோ ரிஸ்க் எடுக்கிறது உங்களோட விருப்பம், நீங்கள் பார்த்து நடவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே டாட்டாலேருந்து வரக்கூடிய தானியா தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சுங்க. இதுவுமே வந்து மைக்கோ எந்தளவு ஈல்டு கொடுக்குதோ அதே அளவு ஈல்டு கொடுத்துச்சுங்க. ஸோ விதைகளும் மைக்கோ மாதிரி தான் இருக்கும், பெருசு பெருசாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்பிரியோ சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி ஏழுங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஏழு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து கடுமையான வறட்சிங்க. மானாவாரி நிலங்கள்லாம் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ வந்து இந்த வறட்சியான சூழ்நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி ஏழு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தி ரெண்டு மூடை வரைக்கும் மகசூலை கொடுத்த ஒரு ரகங்க. ஸோ ஆனால் இது வந்து மழைக்கு வந்து செட் ஆகாதுங்க. அதிக மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த ரகம் வந்து அதுக்கு செட் ஆகாது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்வாண்டா பிஎஸ்சி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கோ எப்படி இருக்கும் சேம் அதே மாதிரி தான். விதை அந்த கருது வந்து மைக்கோ மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சோளம் வந்து நல்லா வெயிட் வருங்க, தட்டை வந்து நல்லா ஊக்கமாக வருங்க. ஸோ இதையும் வந்து நம்ம மானாவாரிக்கு நடவு செய்யலாம்.
நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காவேரி எண்பத்தி மூணு முப்பத்தி மூணுங்க. இதுவுமே மானாவாரிக்கு ஏற்ற ஒரு நல்ல ரகம். காவேரி எண்பத்தி மூணு முப்பத்தி மூணுமே ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது மூடை வரைக்கும் நமக்கு மகசூல் கொடுக்குதுங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்களோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.